ராமேஸ்வரத்தில் நற்பவி கிரியேட்டர்ஸின் வெள்ளை மாளிகை வண்ண மீன்கள் பொருட்காட்சி.
பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. இடம் பேருந்து நிலையம் அருகில், ராமேஸ்வரம்.
இன்றே காண வாருங்கள். தினமும் மாலை ஐந்து மணி முதல். நாள் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. இடம் பேருந்து நிலையம் அருகில், ராமேஸ்வரம்.
பொருட்காட்சியில் குழந்தைகளுக்கு படகு சவாரி, பலூன் விளையாட்டு, டோரா டோரா, ஜெயிண்ட் வீல் ராட்டினம், பிரேக் டான்ஸ் ராட்டினம், ஹோட்டல் கொலம்பஸ் ராட்டினம்.
மற்றும் த்ரீ டி ஷோ, பேய் வீடு, ஸ்னோ வேர்ல்ட் மற்றும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ச்சியுடன் குதூகலமாய் கொண்டாடி மகிழ்ந்திட விதவிதமான ராட்டினங்கள் மற்றும் மகளிருக்கு தேவையான ஃபேன்சி பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள்.
மேலும் மதுரை ஜில் ஜில் ஜிகர்தண்டா, பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், குளு குளு ஐஸ்கிரீம் வகைகள் மற்றும் உண்டு மகிழ பேல்பூரி, பானிபூரி, சோளாபூரி, டெல்லி அப்பளம் மற்றும் விதவிதமான உணவு வகைகள் சூடாகவும் சுவையாகவும் கிடைக்கும்.
ராமேஸ்வரத்தில் நற்பவி கிரியேட்டர்ஸின் வெள்ளை மாளிகை வண்ண மீன்கள் பொருட்காட்சி.
பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. இடம் பேருந்து நிலையம் அருகில், ராமேஸ்வரம்.
நாள்.
எனக்கும் இடம் உண்டு, எனக்கும் இடம் உண்டு.